நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் ரோடு பேஸில் 1 ஏக்கர் 35 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது விவசாய பூமிங்க. கால்வாய் பாசனம் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக் வைஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் மதுரை மாவட்டமில் மதுரை டு திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அலங்காநல்லூர் தாலுக்காவில் கொண்டையம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் எக்ஸாக்டாக கலைஞர் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்கு. வடக்கு சைடில் 23 அடி ரோடு இருக்குங்க. மேற்கு சைடில் வண்டி பாதை இருக்குது. இந்த இடத்திற்கு தெற்கு சைடில் தண்ணீர் வளம் இருக்கிறதுனால வேறு இடத்துக்காரங்க தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. ரோடு பேஸில் இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இடத்துக்கு ஒட்டுன மாதிரியே பெரியார் கால்வாய் இருக்குது. பெரியார் கால்வாய் பாசனம் இருக்கிறதுனால நீங்கள் விவசாயமும் செஞ்சுக்கலாங்க. நல்ல ஒரு தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய இடந்தாங்க இது. ஒரு சென்ட் இடத்தின் விலை 70,000, அதாவது ஒரு ஏக்கரின் விலை 70 லட்சங்க. தற்போதைக்கு இடத்தை நிரவி விட்டுருக்குறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.